What is the perfect age to join gym? So gym போகிறதுக்கு கரெக்டான ஏஜ் என்ன ப்ரோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஜிம் வந்து போகிறதுக்கு உங்களுக்கு மணி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜிம் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லாட்டி எனக்கு மணிலாம் அந்த அளவுக்கு இல்லை ப்ரோ அப்படின்னா நீங்கள் வீட்டிலே நார்மலாக எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கிட்டு ஹோம் ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ ஜிம் பார்த்தோன்னா கரெக்டாக எந்த வயசில் போகலாம், கரெக்டான பர்ஃபெக்ட் ஏஜ் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா seventeen to eighteen. So seventeen to எயிட்டீனுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக ஜிம் வந்து தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஸோ பதினேழுலேருந்து பதினெட்டு வயசுக்கு மேலே நம்ம வந்து ஜிம்மில் போய் ஹெவியாக ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதுனால நம்ம பார்த்தோன்னா நம்ம அந்த ஹெவி ஒர்க் அவுட்ஸுக்கு நம்ம பாடி பார்த்தோன்னா அடாப்ட் அடாப்ட் ஆகிருக்கும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் பதினெட்டு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தாராளமாக ஜிம் போயிட்டு ஹெவி ஒர்க் அவுட். ஸோ நம்ம போயிட்டு ஜிம் போயிட்டு நல்லா உடற்பயிற்சி செய்கிறதுனால பாடியில் நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் வந்து நடக்கும். முக்கியமாக வந்து டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ். ஸோ நம்ம பார்த்தோன்னா வந்து மார்னிங் நல்லா உடற்பயிற்சி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் வந்து ஜிம்மில் போய் செய்கிறதுனால நமக்கு பார்த்தோன்னா டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் பார்த்தோன்னா அதிகமாக வந்து செக்ரேட் ஆகும். ஸோ இது பார்த்தோன்னா அந்த ரிசர்ச்லேயே ப்ரூவ் ஆனது. ஸோ அதனால் வந்து டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் வந்து பாய்ஸுக்கு பார்த்தோன்னா எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா தக்க உடலமைப்பு இந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் தான் தருதுன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாய்ஸோட பேட் க்ரோத், ஹேர் க்ரோத், அப்புறம் பார்த்தோன்னா muscle growth, bone growth. So இது மாதிரி பாய்ஸுக்கு தேவையான எல்லா பாடி ஷேப்பையும் இந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் தான் தருதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த உடற்பயிற்சி நம்ம அதிகமாக செய்கிறதுனால இந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக நம்ம பாடியில் வந்து செக்ரேட் ஆகும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து உடற்பயிற்சி வந்து நீங்கள் செய்யலாம். ஃபிஃப்டீன் அப்படி இல்லாட்டி சிக்ஸ்டீன் ஏஜுக்கு இருக்கிறவங்களாம் நான் என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜிம் கோச்சை கன்சல்ட் பண்ணிவிட்டு, அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஜிம் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ஜிம் கோச்சை வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு என்னோட ஏஜுக்கு நான் ஜிம் ஒர்க் அவுட்ஸ்லாம் ஹெவி ஒர்க் அவுட்லாம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டு வந்து நீங்கள் வந்து உடற்பயிற்சி வந்து செய்யுங்க. ஃபிஃப்டீன் அப்படி இல்லாட்டி சிக்ஸ்டீன் ஏஜ் இருக்கிறவங்க. ஸோ ஃபோர்டீன் ஏஜ் ப்ரோ, நான் ஃபோர்டீன் ஏஜ் கீழே இருக்கிறேன் ப்ரோ, உங்கள் வீடியோஸ்லாம் பார்க்குறேன் ப்ரோ, நான் என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலே தாராளமாக வந்து ஹோம் ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ ஜிம் வந்து ஃபோர்டீன் ஏஜ் கீழே இருக்கிறவங்க ப்ரிஃபர் பண்ண வேணாம் தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ அதனால் வந்து வீட்டிலே நீங்கள் நார்மலாக home work out, pushups, pullups, running, jogging, cycling, swimming, so இது மாதிரியான நார்மலாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் பண்ணாலே போதும். ஸோ ஜிம் போயிட்டு பன்னெண்டு வயசு பதினாலு வயசில் நீங்கள் நல்லா ஹெவி ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்லாம் வந்து எந்த ஒரு அவசியமே கிடையாது. ஸோ அது உங்கள் மசில்ஸுக்கும் வந்து நல்லது இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டிலே ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள் ஃபோர்டீன் ஏஜ் கீழே இருக்கிறவங்க எல்லாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இப்போயே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வரும். So bye guys, love you all, miss you all, see you in another video. Tata, bye bye.